இப்போ ஒரு குழந்தை அழுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த தாய் ஓடி வந்து தான் ஃபஸ்ட்டு கவனிப்பாங்க. ஒரு 10 பேர் அந்த இடத்துல இருந்தாலையும் அந்த தாய் தான். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்துட்டு நிறைய கணபதி, ஹேரம்ப கணபதி, சுப்ர கணபதி, த்விமுக கணபதி, திரிமுக கணபதி, சித்தி கணபதி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கணபதிகள் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு எந்த கணபதி கிட்ட போய் நின்னா வேலை ஆகும் ஒன்று. ரெண்டாவது கால பைரவர், அசிதாங்க பைரவர், ருண பைரவர், சொர்ண கிருஷ்ண பைரவர், இந்த மாதிரி நிறைய பைரவர்கள் இருந்தாலும் பைரவர் ஏன் நம்ம சொல்கிறோம், ஏன் கணபதியை சொல்கிறோம்னா கணபதி வந்து ராகு கேது சம்மந்தப்பட்டவர். மூன்று விஷயம் மட்டுமே, மூன்று கிரகங்கள் மட்டுமே கர்ம கிரகங்கள்னு பேர். ஒரு மனிதன் இங்கே ஏன் வந்து பிறந்தான், விதி கதி மதின்னு பேர், ராகு கேது சனின்னு பேர். அப்போ அந்த விதி கதி மதியில் இவர்களுக்கு வந்து விதி வேலை செய்தா, கதி வேலை செய்தா, மதி வேலை செய்தா இந்த ஜென்மத்தில்ன்றது அது ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இந்த நட்சத்திரத்தில் இவங்க பிறந்தாலே அதில் ஒன்று கம்பல்சரி வந்துடும், விதி கதி மதியில் இந்த நட்சத்திரம் வந்து வந்துடும். அப்போ இப்போதைக்கு வந்து நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே ஒரு வேலை உங்களுக்கு நடந்துடும்.